ஆயிரம் பேர் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்ற நீ நினைத்தால், நீ உழைத்தால் மட்டுமே முடியும். உண்மையாக இருப்பது போல் நடிக்கிறார்கள் என்றால் அதை நம்புவது போல் நடிப்பதில் தவறில்லை. தகுதியான அன்பை தகுதி இல்லாதவர்களிடம் காட்டும்போது நாம் தகுதி இல்லாதவர்கள் ஆகிவிடுகிறோம். உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி எவனுக்கும் இல்லை. உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை. உங்களை அதிகமாக நேசிப்பவரின் மனதை நோகடிக்காதீர்கள். பிறகு அவர்களின் மௌனமே உங்களுக்கு தண்டனையாக மாறிவிடும். எந்த செயல் செய்த போதிலும் திறமை என்ற ஒன்றை மட்டும் வளர்த்துக்கொள். உன்னிடம் பணம் பொருள் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமையின் மூலம் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம். தனித்து நின்றாலும் துணிந்து நில். பலருக்கு தாழ்ந்து போகும்போதுதான் இந்த உலகம் உன்னை காலில் போட்டு மிதிக்க துவங்கி விடுகிறது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து விழுந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். எல்லாம் கிடைக்கும்னு அடிமையாய் வாழ்வதை விட எதுவும் வேண்டாம்னு திமிரா வாழ்ந்துவிட்டு போகலாம். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம். அதில் எல்லா பலசாலியும் வெற்றி பெறுவதில்லை. முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் மட்டுமே வெற்றி பெறுகிறான். எதிரி எவ்வளவு பெரியவர் என்பது முக்கியமில்லை, எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரியது என்பதுதான் முக்கியம். பெண்களின் தைரியத்திற்கு ஆண்களின் அகராதியில் திமிர் என்று பெயர். நாலு பேர் நம்மளை பார்த்து தலைன்னு சொல்கிற மாதிரி வாழணும், போய் தொலைன்னு சொல்கிற மாதிரி வாழக்கூடாது. ஒரு பெண் திமிராக இருப்பதற்கு அவளின் ஒழுக்கமும் நேர்மையான அன்பான குணமே காரணம். ஆண் என்ற அகங்காரம் கொள்வதற்கு முன்னால் யோசி. முதலில் உன்னை ஒரு பெண் பத்து மாதம் சுமந்து பெற்றாலே நீ ஒரு ஆண் மகன். சந்தர்ப்பத்திற்காக காத்திருப்பவர்கள் சந்தர்ப்பவாதிகள், காரியத்தை கண்டு கொள்பவர்கள் காரியவாதிகள். இங்கு யாரும் உத்தமர்கள் அல்ல. தவறுகள் வெளி உலகிற்கு தெரிய வந்தால் கெட்டவன், வெளிவராத வரை நல்லவன். பிரியமானவர்கள் நம்மை எப்போதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று எண்ணிவிடாதீர்கள். சில சமயம் எதிரியை விட மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். நீ யாரையாவது ஏமாற்றிவிட்டால் அவர்கள் ஏமாந்து விட்டதாக அர்த்தம் இல்லை, உன்னை அளவுக்கு அதிகமாக நம்பியிருக்கிறார்கள் என்று அர்த்தம். என்னை கொல்வதற்கு ஆயுதம் எதுவும் தேவையில்லை, பாசம் என்ற பெயரில் வேஷம் காட்டினாலே போதும். தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம், ஆனால் அதை நியாயப்படுத்துபவர்களை ஒருபோதும் திருத்த முடியாது.